வணக்கம். தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையில் தேனி மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட முனைவர் உமாராணி மனோகரன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் சின்னமனூர் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையில் தேனி மாவட்ட அறங்காவலர் குழு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட எழுத்தாளர் முனைவர் உமாராணி மனோகரன் அவர்களுக்கு தேனி மாவட்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம், தேனி மாவட்ட நூலகர் வாசகர் வட்டம், தேனி மாவட்ட வெற்றி தமிழக பேரவை மற்றும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் பாராட்டு விழா தனியார் மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் செந்தில்குமார், தேனி மாவட்ட அறங்காவலர் குழு தலைவர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார். தொடர்ந்து சின்னமனூர் கணக்கு வேலாயி அம்மாள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை நிறைமதி அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார். தொடர்ந்து நிகழ்வில் ஏராளமான ஆசிரியர் மற்றும் ஆசிரியைகள் மற்றும் பொதுமக்கள், பல்வேறு அமைப்புகளின் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பாராட்டு விழாவினை சிறப்பித்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதிய உணவு அவர்கள் குடும்பத்தின் சார்பில் வழங்கி சிறப்பித்தனர். நன்றி.
Snow Music Studio. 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 Snow Music Studio.